பம்கின் சீட்ஸ். பம்கின் சீட்ஸ் பூசணிக்காய் விதைகள் மிகவும் சத்தானதும் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகள் தருவதும் ஆகும். பம்கின் சீட்ஸ் நன்மைகள். 1. இதயம் ஆரோக்கியம். இதில் உள்ள மாங்கனீஸ், மக்னீசியம், ஜிங்க் மற்றும் நல்ல கொழுப்பு, ஹெல்தி ஃபேட்ஸ் இதய நோய் அபாயத்தை குறைக்கும். 2. உறக்கத்துக்கு உதவும். டிரிப்டோபேன் எனும் அமினோ அமிலம் நிறைந்ததால் நல்ல நிம்மதியான உறக்கத்திற்கு உதவும். எலும்பு வலிமை. அதிக மக்னீசியம் உள்ளதால் எலும்புகளை வலுப்படுத்துகிறது. 4. நோய் எதிர்ப்பு சக்தி. ஜிங்க் அதிகம் இருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துகிறது. 5. சர்க்கரை கட்டுப்பாடு. இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வைத்துக் கொள்ள உதவும். 6. சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை ஆரோக்கியம். சில ஆய்வுகள் பம்கின் சீட்ஸ் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை செயல்பாட்டை மேம்படுத்த உதவும் என தெரிவிக்கின்றன. 7. முடி மற்றும் தோல் பராமரிப்பு. வைட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் இருப்பதால் முடி உதிர்வை குறைத்து தோல்காந்தியை அதிகரிக்கிறது. சாப்பிடும் முறை: தினமும் ஒரு கைப்பிடி, சுமார் 20-30 கிராம், பச்சையாகவோ வறுத்தவோ ஸ்மூத்தி, சாலட் அல்லது ஓட்ஸில் சேர்த்தோ சாப்பிடலாம். இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம பிசினஸ் தமிழன் சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.